நார்மலாகவே ப்ரெட்டு வாங்கினீங்கன்னா நீங்கள் சாண்ட்விச் அப்படி இல்லைன்னா வேறு ஏதாவது பண்ணுவீங்க. அந்த மாதிரி இல்லாமல் இந்த ப்ரெட்டை வச்சு இந்த மாதிரி குலோப்ஜாம் செஞ்சு சாப்பிட்டு பாருங்கள், ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்கும். அதுக்கு நமக்கு நிறைய பொருளும் நமக்கு தேவைப்பட போகிறதில்ல. ரொம்ப டேஸ்ட்டாகவும் ரொம்ப சீக்கிரமாகவும் நம்ம பண்ண போகிறோம். நம்ம மில்க் பவுடர்லாம் யூஸ் பண்ண போகிறதில்ல, வெறும் ப்ரெட்டு மட்டும் தான் நம்ம யூஸ் பண்ண போகிறோம். இது எப்படி பண்ணலான்றது நம்ம ஃபுல் வீடியோவில் பார்த்து தெரிஞ்சுக்கலாம் வாங்க. இதுக்கு தேவையான பொருள் பார்த்திங்கன்னா ப்ரெட்டு வந்து உங்களுக்கு தேவையான அளவு எடுத்துக்கோங்க. குலோப்ஜாம் அளவை பொறுத்து நீங்கள் வந்து ப்ரெட் எடுத்துக்கோங்க. கம்மியாக பண்ணுற மாதிரினா கம்மியாக எடுத்துக்கோங்க. எடுத்துகிட்டு இதை ஓரமாக இருக்கிறதெல்லாம் வந்து கட் பண்ணி ரிமூவ் பண்ணி வச்சுக்கோங்க. வேறு பர்பஸ்க்கு நீங்கள் யூஸ் பண்ணிக்கோங்க. நீங்கள் பிரெட் க்ரம்ஸ் கூட நீங்கள் அதை வந்து வச்சுக்கலாம். நீங்கள் வந்து ரெடி பண்ணி இதை மாதிரி எடுத்து கட் பண்ணி வச்சுக்கோங்க. நம்ம குலோப்ஜாம் பண்ணுறதுக்கு வந்து நமக்கு நடுவில் இருக்கிறது மட்டும் இருந்தாலே போதும் நமக்கு. இப்போ இந்த மாதிரி கட் பண்ணி நீங்கள் ஒரு எட்ஜஸ்லாம் ஃபுல்லாக வந்து ரிமூவ் பண்ணிட்டு இந்த மாதிரி எடுத்து வச்சுக்கோங்க. இந்த மாதிரி ஃபுல்லாத்தையும் எடுத்து வச்சிட்டிங்கன்னா உங்களுக்கு ஈஸியாக இருக்கும் உங்களுக்கு பண்ணுறதுக்கு. ப்ரெட்டில் இருக்கிறத எல்லாத்தையும் ஓரமாக நம்ம வந்து ரிமூவ் பண்ணிவிட்டு இந்த வந்து சின்ன சின்ன பீஸாக வந்து பிச்சு பிச்சு வச்சுக்கோங்க. அதுக்கப்புறமேலு நம்ம வந்து மற்ற ப்ராசஸ்லாம் பண்ணிக்கலாம். பிச்சு வச்சிட்டிங்கன்னா உங்களுக்கு ஈஸியாக இருக்கும் உங்களுக்கு. அது ஏன்னா வந்து நம்ம மிக்சியில் அரைக்க போகிறோம். அது அப்படியே போட்டு அரைச்சின்னா கொஞ்சம் லேட்டாகும் அரைக்கிறதுக்கு. அப்படி அப்படியே திட்டு திட்டுனா நின்றுடும். அதனால் வந்து சின்ன சின்னதாக பிச்சு வச்சுட்டு அதுக்கப்புறமே மிக்சியில் ஆட் பண்ணிக்கோங்க. மிக்சியில் அரைக்கும் போது எந்த விதமான தண்ணியும் நீங்கள் ஆட் பண்ண வேணாம். இப்போ பார்த்தீங்கன்னா எந்த அளவுக்கு பவுடராக நமக்கு வந்து இருக்குது பாருங்கள். இதை வந்து ஒரு பாத்திரத்தில் மாற்றிக்கோங்க. நெக்ஸ்ட்டு வந்து பால் வந்து நல்லா காய்ச்சி ஆற வச்ச பால் ஒரு அரை கிளாஸ் அளவு எடுத்துக்கோங்க. எடுத்துகிட்டு இதை அப்படியே ஃபுல்லாக வந்து ஆட் பண்ணிடாதீங்க. கொஞ்சம் கொஞ்சமாக விட்டு உங்களுக்கு அளவுக்கு ஏற்ற மாதிரி நம்ம வந்து சப்பாத்தி மாவு பதத்துக்கு வந்து நல்லா பிடிக்க போகிறோம். அதனால் கொஞ்சம் கொஞ்சமாக விட்டு நல்லா வந்து பிணைஞ்சு விட்டுக்கோங்க. ப்ரெட்டோட அளவை பொறுத்து நீங்கள் வந்து பால் சேர்த்துக்கோங்க. உங்களுக்கு பாதி கிளாஸ் பத்தலைன்னா நீங்கள் கொஞ்சம் எக்ஸ்ட்ரா கூட சேர்த்துக்கோங்க. ப்ரெட் அதிகமாக சேர்த்துருந்தீங்கன்னா உங்களுக்கு அதிகமான பால் தேவைப்படும். இந்த மாதிரி நல்லா வந்து சப்பாத்தி மாவு பதத்துக்கு வந்து நல்லா வந்து பிணைஞ்சு வச்சுக்கோங்க. நீங்கள் எக்ஸ்ட்ராவாக எந்த பொருளும் நீங்கள் சேர்க்க வேணாம். பால் பவுட்ரு, கோவா அது மாதிரிலாம் சேர்க்கவே வேணாம். அது மாதிரி பிணைஞ்சு வச்சுட்டு அதுக்கப்புறம் லாஸ்ட்டாக வந்து என்ன பண்ணுறீங்கன்னா ஒரே ஒரு ஸ்பூன் வந்து நெய் வந்து விட்டுக்கோங்க. விட்டுட்டு இதை வந்து அப்படியே வந்து நம்ம ஃபுல்லாக வந்து அப்ளை பண்ணிக்கோங்க. அந்த ஃபுல்லாக மேலே ஓட்டமாக அந்த ஃபுல்லாக வந்து அதை அப்ளை பண்ணி வச்சிட்டிங்கன்னா உங்களுக்கு நல்லா வந்து நெய்யில் நல்லா ஊறிடும். நம்மளா நெய் அப்ளை பண்ணோன்னே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு எந்த அளவுக்கு சாஃப்டாக இருக்குன்னு தெரியும். இப்போ நல்லா ப்ரெஸ் பண்ணி பார்த்தாலே உங்களுக்கு தெரியும். இந்த லெவலுக்கு நல்லா சாஃப்டாக இருக்கணும். இது கொஞ்சம் நல்லா நல்லா வந்து ஊறணும். ஒரு 15 நிமிஷம் நல்லா வந்து மூடி போட்டு வச்சுருங்க. மூடி போட்டு வச்சிங்கன்னா உங்களுக்கு இன்னும் சாஃப்டாகிடும். நெக்ஸ்ட்டு வந்து உருண்டை பிடிக்கிறதுக்கு கையில் கொஞ்சமாக நெய் வந்து அப்ளை பண்ணிக்கோங்க. அப்ளை பண்ணிட்டு உங்களுக்கு தேவையான ஷேப்பில் வந்து உருண்டை பெருசாக இருந்தாலும் சரி சின்னதாக இருந்தாலும் சரி அதுக்கு ஏற்ற மாதிரி உருண்டை பிடிச்சிக்கோங்க. பிடிச்சிட்டு இதில் வந்து பார்த்திங்கன்னா நல்லா வந்து சின்ன சின்னதாக வந்து இந்த மாதிரி பிடிச்சி வச்சிட்டிங்கன்னா உங்களுக்கு ஈஸியாக இருக்கும் பண்ணுறதுக்கு. இப்போ ஃபுல்லாகவே நமக்கு ரெடி ஆகிடுச்சு. அதுக்கப்புறமேல நம்ம சக்கரை தண்ணி வந்து ரெடி பண்ணிக்கலாம். இது வந்து நம்ம பாகு மாதிரிலாம் ரெடி பண்ணணும்னு அவசியம் இல்லை. ஒரே ஒரு கப்பு வந்து சுகர் வந்து ஒரு கடாயில் எடுத்துக்கோங்க. எடுத்துகிட்டு தண்ணியை பொறுத்த வரைக்கும் பார்த்திங்கன்னா எந்த கப்பில் நம்ம சுகர் எடுத்தோமோ அந்த கப்பில் 1.5 கப்பு வந்து தண்ணி சேர்த்துக்கோங்க.
சர்க்கரையும் தண்ணியும் ஆட் பண்ணிட்டு நல்லா வந்து கிளறிட்டே இருங்க. அப்போ தான் வந்து சர்க்கரை வந்து நல்லா சீக்கிரமாக கரைய ஆரம்பிக்கும். இந்த டைமில் வந்து நீங்கள் வந்து உப்பு வந்து ஒரு பிஞ்ச் அளவு சேர்த்துக்கோங்க. உப்பு சேர்த்துட்டு அதுக்கப்புறமேலு ஏலக்காய் தூள் ஒரே ஒரு ஸ்பூன் வந்து சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு அதுக்கப்புறமேலு கலர் வந்து நீங்கள் உங்களுக்கு optional தான், இது வேணும்னா நீங்கள் சேர்த்துக்கலாம். நார்மல் Food colour எந்த கலர் வேணாலும் நீங்கள் சேர்த்துக்கோங்க. நம்ம சாப்பாடுக்கு யூஸ் பண்ணுற மாதிரி கலர் எது வேணாலும் சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு நல்லா வந்து கிளறி விட்டுக்கோங்க. கிளறி விட்டுட்டு இதில் ஒரு முக்கியமான பொருள் வந்து பார்த்திங்கன்னா Lemon water சேர்க்க போகிறோம். லெமனை பொறுத்த வரைக்கும் பார்த்திங்கன்னா ஒரு 5 சொட்டு வந்து விட்டுட்டு சேர்த்துக்கோங்க. இந்த Lemon water எதுக்காக சேர்க்குறோன்னா அந்த சக்கரை கன்சிஸ்டன்சியும் அதே சமயம் நல்ல ஒரு ஃப்ளேவரும் அப்படியே நமக்கு நல்லா கிடைக்கும் நமக்கு. அதனால் வந்து நல்லா இந்த Lemon water சேர்த்துட்டு நல்லா வந்து கிளறி விட்டுக்கோங்க. நெக்ஸ்ட்டு வந்து நம்ம குலோப்ஜாம் உருண்டையெல்லாம் அப்படியே நம்ம வறுக்க போகிறோம். இது வறுக்கிற பக்கம் பார்த்திங்கன்னா அதையும் வந்து ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள், எப்படி பண்ணணும்னு சொல்கிறேன். இது ஆக்சுவலாக ஆயில் வந்து ஆட் பண்ணிட்டு நல்லா ஹீட்டாகவும் இல்லாமல் அதே சமயம் நம்மளும் லோவாகவும் இல்லாமல் கொஞ்சம் மீடியம் ஃப்ளேமில் வச்சு நம்ம போடணும். ரொம்ப ஹையாக வச்சுருந்திங்கன்னா உங்களுக்கு கருகிடும் ஹையாக வச்சு போட்டிங்கன்னா. அதே சமயம் லோவாக வச்சு போட்டாலும் உங்களுக்கு உதிர்ந்துடும். அதனால் வந்து மீடியம் ஃப்ளேமில் வச்சுட்டு ஒன்று போட்டு கூட நீங்கள் செக் பண்ணி பாருங்கள் கரெக்டான கன்சிஸ்டன்சியில் ஆயில் இருக்கான்ட்டு. அதுக்கப்புறமேல மீதி எல்லா உருண்டையும் போட ஆரம்பிச்சிருங்க. இந்த மாதிரி நல்லா வந்து கோல்டன் ப்ரௌன் கலருக்கு வந்ததுக்கப்புறம் எடுத்து வச்சுக்கோங்க. இந்த மாதிரி பண்ணிட்டு இருக்க டைமில் நமக்கு சக்கரை தண்ணி வந்து நமக்கு ஆறி இருக்கும். அது மாதிரி ஆறிச்சுன்னா கொஞ்சம் நல்லா கொஞ்சம் ஹீட் பண்ணிக்கோங்க. ரொம்ப ஹீட் பண்ணணும்னு அவசியம் இல்லை, லைட்டாக சூடு பண்ணாலே போதும். சூடு பண்ணிவிட்டு அதுக்கப்புறமேல நம்ம ரெடி பண்ணி வச்சிருந்த எல்லா குலோப்ஜாமுன் உருண்டையும் இதில் வந்து சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு இதை வந்து மூடி போட்டு வச்சுருங்க. ஒரு மணி நேரமாவது நல்லா மூடி போட்டு வச்சுருங்க. அப்போ தான் குலோப்ஜாம் நடுவில் இருக்கிறது வரைக்கும் நல்லா அந்த சக்கரை தண்ணி வந்து நல்லா போயிருக்கும். அப்படி இல்லைன்னா உங்களுக்கு சாப்பிடும்போது நல்லா இருக்காது சாப்பிட்றதுக்கு. நெக்ஸ்ட் டைம் உங்கள் வீட்டில் ப்ரெட்டு வந்து மிச்சமாயிடுச்சுன்னா இந்த மாதிரி சிம்பிளாக அதே சமயம் ரொம்ப பொருளும் யூஸ் பண்ணாமல் குலோப்ஜாம் செஞ்சு சாப்பிட்டு பாருங்கள். ரொம்பவே டேஸ்டியாக இருக்கும். குழந்தைங்களுக்கு வெளியில் ஸ்வீட் வாங்கி தரதுக்கு பதிலாக இந்த மாதிரி வீட்லேயே சிம்பிளாக பண்ணி கொடுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா நீங்களே வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். மறக்காமல் லைக், கமெண்ட் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. Thank you.